Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் ஈஸியான இட்லி பொடி ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இனி இட்லி தோசைக்கெல்லாம் சட்னி சாம்பார்லாம் கேட்கவே மாட்டாங்க. இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், எத்தனை இட்லி எத்தனை தோசை சாப்பிடுவாங்கன்னே தெரியாது, கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அதிக பொருட்கள் இல்லாமல் சிம்பிளாக ஈஸியாக இந்த மாதிரி ஒரு தடவை செய்து வைங்க. அதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு முழு உளுந்து, வெள்ளை உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் தோல் உளுந்தும் சேர்த்து செய்யலாம். உளுந்து நல்லா வறுபட்ட பிறகு அதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் 20 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. 10 காஷ்மீரி சில்லி, 10 சாதா வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கலருக்கோசம் தாங்க இந்த காஷ்மீரி சில்லி மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் நல்லா வறுபட்டதும் அதையும் பிளேட்டில் மாற்றிக்கங்க. இப்போ அதே வானலில் ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்து அதில் இருக்க ஈரம் நல்லா வற்றி ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும் உளுந்து தேங்காய் பூண்டுலாம் சேர்த்து செய்கிறப்ப. இப்போ தேங்காவும் வறுபட்டுருது, அதையும் எடுத்து பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ அதே வானலில் அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. அப்போ தான் நல்லா மணமாக நீண்ட நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ அதையும் எடுத்து மாற்றிட்டு இப்போ இதில் ஒரு 200 கிராம் அளவுக்கு பூண்டு இடிக்கிற உரலில் ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்து வறுத்துக்கங்க. தோலோடே சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். இப்போ பூண்டையும் சேர்த்து நல்லா செவர வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து அதே பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்த எல்லா பொருட்களுமே நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் பெரிய ஜாராக எடுத்துக்கங்க. அதில் வறுத்து ஆற வச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. இது ஆறின பிறகு ஒரு ஏட்டை பாட்டிலில் போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு சைடிஷ் கவலையே இல்லைங்க. இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், தோசை இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பூண்டு பொடி ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாயு பிரச்சனை, செரிமானத்துக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.